வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவில் இணையப் போகிறேனா நான் பி டீமா? உண்மையை போட்டு உடைத்த ஓபிஎஸ் அவர்கள். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவை சந்தித்து தமிழ் பண்பாட்டின் வெளிப்பாடு தான் மட்டுமே, அரசியல் நோக்கமாக இல்லை என ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விளக்கம் ஒன்றை அளித்திருந்தார். 2026 தேர்தலில் அம்மாவின் ஆட்சியை அமைப்பதே நோக்கம் என்று அவர் தெரிவித்திருந்தாராம். அதிமுக ஒருவின் முக்கிய தலைவராக இருந்தவர்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட அதிகார மோதலினால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது, தனியாக செயல்பட்டு வருகிறார். மீண்டும் அதிமுகவில் இணைய பல கட்ட முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் பிறகும் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத நிலையில்தான் நீடித்து வருகிறோம் என்று கூறியிருந்தார். அந்த வகையில்தான் பாஜகவை நம்பிய நிலையில் கூட பாஜகவானது ஓபிஎஸ் அவர்களை கைவிட்டு விரித்துவிட்டது. பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிவார். தற்போது எந்த கூட்டணியிலும் இல்லாமல் உள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். இந்த நிலைமைக்கு தான் திமுக தலைவரும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்தித்து பேசினாராம். இதனைத் தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் திமுகவுடன் கூட்டணி அமைக்கப் போவதா தகவல் வெளியாகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தான் ஓபிஎஸ் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இல்லம் திரும்பியவர்களே அவரது இல்லம் தேடிச் சென்று நலம் விசாரிப்பதுதான், உயிரிழந்தவர்களின் உறவினர்களை சந்திக்கும் துக்கம் விசாரித்து அஞ்சலி செலுத்துவதும் தமிழுடைய பண்பாடு என்று அவர் விவரித்துள்ளார். இந்த வகையில்தான் அமைச்சர் அவர்களையும் முதலமைச்சர் அவர்களையும் உடல்நிலைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்கள் பல்வேறு சிகிச்சை பின் பூரண குணமடைந்து இல்லம் திரும்பிய நிலையில் அவரது வீட்டிற்கே சென்று நேரில் நலம் விசாரித்தேன் என்றும், இதுபோன்ற அவரது மூத்த சகோதரர் மு.க. முத்து அவர்களின் மறைவு குறித்தும் இரங்கல் தெரிவித்தேன் என்றும், இந்த சந்திப்பு தமிழ் பண்பாட்டின் வளர்ச்சி என்றும் அவர் கூறியுள்ளார். அது மட்டுமன்றி என்னுடைய மனைவியும் என்னுடைய தாயாரும் இறந்தபோது கூட என்னை நேரில் வந்து சந்தித்து ஆறுதல் கூறியவர்தான் முதலமைச்சர் அவர்கள் என்பதை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த சந்திப்பில் எந்த ஒரு அரசியலும் இடம்பெறவில்லை என்பது தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த சந்திப்பை வைத்து என்னை திமுகவின் பி டீம் என்று நான் திமுகவின் கூட்டணியை வைக்கப் போவதாகவும் திமுகவில் இணைய பல்வேறு வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று அவர் தெரிவித்திருந்தாராம். என்னை பொறுத்தவரை புரட்சி தமிழர் எம்ஜிஆர் மற்றும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் வழியில்தான் பயணிப்பவன். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் அம்மா அவர்களின் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் என்பதை அவர் அதற்கான நடவடிக்கைகளை கண்டிப்பாக எடுப்போம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறாராம். அது மட்டுமின்றி தமிழ் பண்பாட்டை நிலைத்தும் வகையில்தான் நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்தேன் தவிர இதில் துளியும் கூட எனது அரசியல் ஏதுமில்லை. இதனை வைத்து அரசியல் ஆதாயம் தேட நினைப்பவர்களுக்கு பார்க்கும் பொழுதும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பொன்மொழியான பண்பு தெரிந்தவர்கள் பாராட்டுகிறார்கள், அது இல்லாதவர்களும் பறிக்கப்பட கவலை வேண்டாம் என்பதுதான் எங்களுக்கு நினைவில் வருகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் அம்மா அவர்களின் பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் தலைவர் விமர்சித்த போது கூட அதற்கு கண்டம் தெரிவித்து 12/6/2023 அன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டவன் நான். இதே போன்று இருமொழி கொள்கைக்கு ஆதரவாக என்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். இஸ்லாமிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டுதான் வக்பரியாக சட்டத்திற்கு எதிராகவும் மாநிலங்களவை வாக்களிக்க உத்தரவிட்டேன். நான் எங்கிருந்தாலும் தமிழக மக்களின் உரிமை, தமிழக மக்களின் நலன் என்று வந்துவிட்டால் அம்மா அவர்களின் வழியில்தான் நான் கண்டிப்பாக செயல்படக்கூடியவன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் அதில் கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.